தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். உன் உள்ளே உள்ள ஜீவனேதான் சிவன் என்பதை தெரிந்து கொள். காலங்காலமாக சித்தர்கள் உறக்க உலக மக்களுக்கு கூறிய விஷயம், உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மா, ஆத்மா, ஜீவன், உயிர், ஆவி, பல பேர் வச்சு அழைக்கிறோம்ல, அதுதான்பா இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன் என்று தெளிவாக எடுத்து கூறி சென்றார்கள். பாடலாகவும் பாடி வைத்தார்கள். உன் உடம்பே ஆலயம், உள்ளமே பெரும் கோவில், வள்ளல் பிரானுக்கு தெள்ளந் தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம். ஊன் உடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோவில், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்லம் தெளிந்தவர்களுக்கு அவர்களுடைய ஜீவனே சிவலிங்கம். நம்ம என்ன பண்ணிட்டோம்? என்ன, நம்ம மனம் இருக்கு பாருங்க. நம்முடைய பெற்றோர்கள் நம் மனதிலே எப்பா கோயிலில் இருக்கிற கடவுள் தான் இறைவன், ஆலயங்களில் இருக்கின்ற இறைவனுடைய சிலைதான் இறைவன், கோயில் ஆலயம் என்பது வெளியே இருக்கின்ற கோபுரத்தில்தான் கோவில். இப்படி சிறு வயதிலிருந்து நம்முடைய மனதிலே அவர்கள் சில செய்திகளை, கருத்துக்களை பதிவு செய்து விட்டார்கள். உங்க மனம் என்னன்னா, எதை ஒன்றை நீங்கள் ஒரு முறைக்கு நூறு முறை அதை பதிவு செய்கிறீர்களோ அதுதான் உண்மை என்ற ஒரு நம்பிக்கையின், புற நம்பிக்கையின் அடிப்படையிலேயே பிறந்து வாழ்ந்து இறந்து போகிறோம். இதே தான் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிட்டு வரோம். அதனால இறைவன் என்பவன் கோயிலில் இருக்கிறான், தெய்வம் என்பது வெளியே இருக்கு. இன்றுக்கும் பல பேர் அதை தான் நம்பி தன்னுடைய வாழ்க்கையை வீணாக கழித்து வருகிறீர்கள். அதற்காக நீங்க என்னென்ன செய்யறீங்க? எங்கே இல்லப்பா, உனக்குள்ளவே இருக்கிறான் இறைவன். இதுல சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நாலு படிநிலைகளை நம்முடைய முன்னோர்கள் வைத்து சென்றிருக்கிறார்கள். இறைவனை நீ தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா நாலாவது படிநிலைக்கு நீ வரணும். முதல் படிநிலை பக்தி. பக்தி என்பது புற வழியில் இருக்கின்ற உருவங்களை, சிலைகளை, படங்களை நாம் பார்க்கின்ற அந்த முறைக்கு வணங்குகின்ற அந்த வழிமுறைக்கு பெயர் தான் பக்தி. இதுலயே பத்து பக்தி இருக்குன்றான் சித்தர்கள். நம்ம அதை கூட தெரிஞ்சுக்கல, இன்னும் ஆரம்ப படிக்கட்டிலேயே குழம்பி போயிருக்கிறோம். அதுல ஏதோ ஒண்ணு பக்தின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், நெத்தியில திருநூறு எல்லாம் பட்ட பட்டியா போட்டுக்கின்னு, கழுத்துல கொட்டைங்களை போட்டுக்கின்னு அதை தான் பக்தி என்று நினைக்கிறோம். இதுல ஒரு சிலர் நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், காவி கட்டிக்கிறான், நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன். இது எப்படி இருக்குன்னா, நான் இந்த கட்சியில உறுப்பினர், நான் அந்த கட்சியில உறுப்பினர், நான் இந்த சொசைட்டில மெம்பர், நான் இந்த கிளப்ல மெம்பர் சொல்றதுக்கும் நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு என்ன வித்தியாசங்கள் இருக்கு? ஒன்றும் கிடையாது. ஆன்மீகம் என்பது வெளியே இருக்கின்ற புறத்தோட்டத்தில் இருப்பதில்லை. உள்ள இருக்கிற ஆன்மாவை யார் அறிந்து கொள்கிறீர்களோ அவர்கள்தான் ஆன்மீகவாதி.
ஆனா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் வெளியே இருக்கிறோம். அப்போ உள்ளே இருப்பதை அறிந்து கொள்ளாதவர்கள் முதல் படிநிலையிலேயே அவர்கள் மேல போலன்னு அர்த்தம். கிரியை, மந்திரங்களை சொல்லிக்கொண்டு அமர்ந்திருப்பது. நீ கோடிக்கணக்கான மந்திரங்களை சொன்னாலும் உன்னால் இறைவனுடைய தன்மையை உணரவே முடியாது. நீ ஒரு கோடி முறை லட்டு சொல்லு, லட்டு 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 லட்டுன்னு சொல்லின்னு வந்தன்னா அந்த லட்டுனுடைய சுவையை உனக்கு உணர முடியுமா? பார்க்கறதுனால உணர முடியாது, சொல்றதுனால உணர முடியாது. நீ எப்போது அதை சாப்பிட்டு பார்க்கிறாயோ அப்போதுதான் அந்த லட்டுனுடைய சுவை உனக்கு தெரியும் இல்லையா? இப்ப இறை உருவங்களில் இருக்கிற சிலைகளையோ அல்லது படங்களையோ பார்ப்பதால் இறைவனுடைய தன்மை உணர முடியாது. இறை நாமங்களை சொல்லிக் கொண்டிருப்பதாலும் இறை தன்மையை உணர முடியாது. இது ரெண்டு ஸ்டெப்ல உன்னால முடியவே முடியாது. மூணாவது ஸ்டெப்பு யோகம். அது என்ன? இணைதல், சேருதல், ஒன்றாகுதல், கலத்தல், கரைந்து போகுதல். யாரோடு? அந்த இறைத்தன்மையோடு, இறை சக்தியோடு, இறை அருளோடு நீ ஒன்றர சேருகின்ற, இணைகின்ற, கலக்கின்ற, கரைந்து போகின்ற அற்புதமான வித்தையை கற்றுத்தருகின்ற வழிதான் யோகம். நீ செய்யறதெல்லாம் யோகம்னா நீ என்ன நினைச்சுக்கிற? மச்சாசனம் செய்யறது, சர்வாங்காசனம் செய்யறது, இதெல்லாம் ஆசனங்கள், யோகம் கிடையாது. நாலாவது நிலை யோகத்தை தாண்டின பிற்பாடு உனக்கு தெல்லம் தெளிவா தெரிஞ்சு போகுது, ஞானம் வந்துடுது. ஆஹா, இறைவன் எங்கேயும் வெளியே இல்லப்பா, நமக்குள்ளேயே இருக்கிறான். அப்போ உள்நோக்கி நீ பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாய். அக உள் பயணம், த இன்னர் டிராவல். இது யாருக்குடா கிடைக்கும்னா லட்சத்துல ஒருத்தர் ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேருக்கு கிடைக்கும். அப்போ இந்த பிறவியில் யார் அதை முதலில் தெரிந்து கொள்கிறார்களோ தெரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் தன்னுடைய உயிர், தன்னுடைய ஆன்மா, தன்னுடைய ஆத்மா, தன்னுடைய ஆவி, தன்னுடைய ஜீவனே சிவனாக உள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். இதை தெரி தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா நல்ல ஒரு குருவை நீங்கள் அணுகி அவரிடம் தெளிவாக பொறுமையாக உட்கார்ந்து கேட்டு அதை உணர்கின்ற வித்தையை அவர் உங்களுக்கு உணர வைக்கும் போதுதான் உனக்குள்ளேயே இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை உங்களால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதுக்குதான் இறைவன் பிறவியை தந்திருக்கிறான். இந்த பிறவியிலாவது உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்வதற்குண்டான முயற்சியை, வழியை, பயிற்சியை தேடுங்கள். சந்தோஷம்.